அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு ஒரு சிறந்த பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நிறைய பெண்கள் நிறைய சோதனையோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த அறிகுறிகளை கொடுத்தான் அப்படின்னா அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்குது. இப்போது பெண்களுக்கு நடக்கக்கூடிய எந்த விஷயம் அவங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே எப்போதும் மனம் உடைந்தவர்களாகவே எல்லோருமே நினச்சிட்ருக்காங்க. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. பெண்கள் ரொம்ப ரொம்ப வலிமையானவர்கள். ஆண்களை விட பெண்களுக்கு மன வலிமை அதிகம். பார்க்கறதுக்கு தான் பெண்கள் வந்து ரொம்ப இலகுவானவங்களாக இருப்பாங்க. ஆனால் உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தைரியமானவங்க. ஆனால் ஒரு சின்ன கவலை வந்துருச்சு அப்படின்னா உடஞ்சி போயிடுவாங்க. இன்னும் நபியவங்க என்ன சொல்கிறாங்க, பெண்கள் ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க, அவங்க ரொம்ப சீக்கிரத்தில் உடஞ்சி போயிடுவாங்க, அவங்கள ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பெண்களுக்கு இப்படியும் ஒரு முகம் இருக்குது, அப்படியும் ஒரு முகம் இருக்குது. அதாவது பெண்கள் நினச்சா கஷ்டத்துலேயும் வாழலாம், எந்நேரம் கண்ணீர் சிந்திட்டும் வாழலாம். இன்னும் சில பெண்கள் நினச்சாங்க அப்படின்னா ரொம்ப தைரியசாலியாக, ரொம்ப தன்னம்பிக்கையோட இந்த உலகத்தில் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வாழவும் முடியும். இது வந்து பெண்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த வழிமுறைகளை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோமா? முதல்ல தொழுகிறது, இன்னும் நல் அமல்களின் பக்கம் நெருங்கிறது, இன்னும் குர்ஆன் ஓதுறது. இந்த விஷயங்களில் நம்முடைய எண்ணம் எப்போ போக சொல்லுதோ உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த மாதிரியான நல்ல அமல்களை செய்கிறவங்களோட அல்லாஹ் தாலா இருக்கிறான். அல்லாஹ் தாலா உதவிகள் கொடுத்துக்கிட்டே இருப்பான். சோதனைகள் அங்கே தடுக்கப்படுது. அப்போது தொழாதவங்க ஒரு மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்து தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல நேரம். ஓதவே மாட்டாங்க, ஆனால் குர்ஆன் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு. இன்னும் எந்த நேரமும் ஹராமான விஷயத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் அல்லாஹுவை நினைவு கூறுறதுல, திக்ரு செய்யறதுல மனம் போகுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்குது. இப்போது அடுத்த விஷயத்தை பார்ப்போம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எந்த பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்களை உணர்ந்து அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தணும்னு தோணுதோ அல்ஹம்துலில்லான்னு உணர்ந்து சொல்ல தோணுதோ அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அல்லாஹ் சொல்கிறானே, நன்றி செலுத்துறவங்களுக்கு நான் அதிகமாக கொடுப்பேன், மேலும் மேலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறானே. அப்போ இந்த உணர்வு பெண்களுக்கு வந்துச்சு அப்படின்னா சுபஹானல்லாஹ் அவங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். எனவே பெண்கள் இதுவரை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததை நீங்கள் உணர்ந்து நன்றி செலுத்தலை அப்படின்னா இந்த நிமிஷம் தொடங்கிருங்க. அடுத்தது மூன்றாவது, இஸ்திக்ஃபார் செய்யறது. எந்த பெண்கள் தன்னுடைய பாவத்தின் காரணமாக தான் அல்லாஹ் சோதிக்கிறான் அப்படின்னு உணர்றாங்களோ, அந்த நிமிஷம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்குறாங்களோ, அல்லது ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டு மனம் உறுத்தலாகவே இருக்குது, என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல, அந்த பாவம் வெளியில் தெரிஞ்சிருமோ, அல்லது அந்த பாவத்தினால என்னுடைய வாழ்க்கை மீதம் இருக்கக்கூடியது பாதிக்கப்படுமோ, அல்லது அந்த பாவத்தினால என்னோட வாழ்க்கை மாறிடுமோ, இதை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய அந்த உணர்வு சொல்லுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெண்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு அடியார் தௌபா செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பாவத்தை வருந்தி அந்த பாவத்தை அல்லாஹாலா நன்மையாக மாத்துறான். பாவம் செய்யாதவங்களை போல மாத்துறான். அந்த செஞ்ச பாவத்துக்கு அல்லாஹ் நன்மை எழுதுறான் அப்படின்னா அல்லாஹாலா எவ்வளோ பெரிய கருணையாளனாக இருக்கிறான் பாருங்க. அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்கிறானே, தௌபா செய்யறவங்களுடைய கஷ்டத்தை லேசாக்குறேன்னு சொல்கிறான். தௌபா செய்கிறவங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தா கொடுப்பேன்னு சொல்கிறான். இன்னும் தௌபா செய்கிறவங்களுடைய துவாவை நான் அங்கீகரித்து கொடுக்குறேன்னு சொல்கிறான். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? எனவே எந்த ஒரு பெண்களுக்கு தௌபா செய்யணும்னு தோணுதோ அவங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். இதுவரை நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா இப்போவே போய் அல்லாஹ்விடத்துல கேட்க தயாராகிருங்க. அடுத்தது நான்காவதாக நம்ம பார்க்க போகிற அறிகுறி என்ன அப்படின்னா, சிரமங்கள் சோதனைகளின் போது அதை தாங்கிக் கொள்வது. இந்த மாதிரி பெண்களுக்கும் அல்லாஹு தாலா நலவை கொடுக்குறான். ஏன்னா பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ அல்லாஹ் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு ஏதாவது தீங்கு நடக்குமா? அது பாவமாக மாறுமா? கண்டிப்பாக கிடையாது. அப்போது சிரமங்களின் போது நம்ம பொறுமையை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா, எந்த பெண்கள் இப்படி மோசமான சூழ்நிலையிலையும் அல்லாஹ்வை நினைத்து பொறுமையாக அதை எதிர்கொள்கிறாங்களோ அப்போ அல்லாஹ் தாலா அவங்களுக்கு நிறைய விஷயங்களை செய்கிறான். என்னென்ன செய்கிறான் தெரியுமா? முதல்ல அந்த பெண்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குறான். கஷ்டப்படக்கூடிய பெண்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கொஞ்ச நேரம் பேசி பாருங்க, நமக்கே அவங்க நிறைய ஸ்பீச் கொடுப்பாங்க, நம்மளே அவங்கக்கிட்ட நிறைய கற்றுக்கலாம். அந்த அளவு அல்லாஹாலா தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் முதல்ல கொடுத்துட்றான். அது மட்டும் இல்லை, அல்லாஹாலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்கிறான் தெரியுமா?
கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதி சீக்கிரத்தில் அதை விட சிறந்த சுகத்தை தருவேன்னு சொல்கிறான். இன்னமல் உசிரி யுசுரா, அதி விரைவில் நமக்கு லேசு இருக்குது. அதனால் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா சந்தோஷப்படுங்க. உடனே அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சிருங்க. உடனடியாக அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்குவான். ஏன் தெரியுமா? ஏன்னா சோதனையில் இருக்கும்போது கேட்கக்கூடிய துவாக்கள் கபூலாகுது. அப்போது உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதா, கடன் பிரச்சனையாக இருக்கா, இன்னும் நோயாக இருக்கா, யாராவது உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா, சண்டை சச்சரவாக இருக்கா, எதையாவது இழந்துட்டீங்களா, பணத்தை இழந்துட்டீங்களா, அல்லது உங்களுடைய கண்ணியம் மரியாதை ஏதாவது ஒரு இடத்துல யாராவது பறிச்சிட்டாங்களா, உடனே நீங்கள் அதே இடத்துல துவாவை கேட்டுருங்க. ஏன்னா சோதனைகளின் பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு உடனடியாக அங்கீகரிக்கப்படும். இன்னும் சோதனையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கிறான். ஏன் சோதனை கொடுக்குறான்? அல்லாஹ்விடத்துல நெருங்குவதற்காக. அதனால் கஷ்டப்படுறவங்க கவலையே படாதீங்க. தினம் தினம் நீங்கள் துவா கேட்டு கபூல் ஆகக்கூடிய நேரத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் எப்படி வாழணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை அல்லாஹ்விடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு முஃமினான மக்கள் மன அழுத்தத்தில் இருக்கவே கூடாது. யார் மன அழுத்தத்தில் இருப்பாங்க தெரியுமா? எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிறவங்க தான். ஏன் நமக்கு நம்பிக்கை இல்லை? நமக்கு மனுஷங்க தான் இல்லை. இந்த உலகத்தையே படைத்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம ரப்பு நம்ம கூடத்தான் இருக்கணும். அப்போ நம்ம தைரியமாக இருக்கணும். யாருமே மன அழுத்தத்தில் இருக்கக்கூடாது. மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்க உண்மையான முஃமின் கிடையாது. அதனால் பெண்கள் எப்போதும் கவலைப்படுறீங்க, மன அழுத்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் உடனடியாக அல்லாஹ்விடத்தில் நெருங்குங்க. உங்களுக்கு தேவையான நம்பிக்கையையும் உதவியையும் உங்களுக்கு கொடுப்பான். உங்களை அந்த கஷ்டத்துலேருந்து வெளியேயும் கொண்டு வருவான். உங்களுக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ் தஆலா கபூலாக்கியும் தருவான். எனவே இதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது துவா கேட்பது. நமக்கு சந்தோஷம் வந்தாலும் துவா கேட்கறது, இன்னும் கஷ்டம் வந்தாலும் துவா கேட்கறது. அல்ல எனக்கு நிறைய வேணும், அது யார் தருவான்னா என்னுடைய ரப்பு தான் தருவான் அப்படின்னு ரப்பு கிட்ட நெருங்கி துவா கேட்கறது இருக்கு இல்லையா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அமல். துவா கேட்பதும் ஒரு அமல் தான். அதற்கும் அல்லாஹத்தாலா நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குறான். அதனால் ஒரு நாளைக்கு உங்களால் எந்த அளவு துவாக்களை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு சிறப்பு இருக்குது. யாரெல்லாம் இப்படி துவா கேட்பதற்காக அல்லாஹ்வை முன்னோக்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்ம துவா கேட்டாலும் அந்த துவாவில் ஏதாவது ஒரு துவாவாவது வீண் போக போகுதான்னா இல்லை. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறானே, நம்ம கழுத்து நரம்புக்கு பக்கத்திலே இருந்து நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்க்குறேன்னு சொல்கிறான், நம்ம கூடத்தான் இருக்கிறேன்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம கேட்ட துவா வீண் போகுமா? கண்டிப்பாக போகாது. அந்த துவா நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஒன்று மறுமையில் கிடைக்கும், அல்லது இந்த உலகத்தில் கிடைக்கும், அல்லது நமக்கு வரக்கூடிய சிரமத்தை லேசாக்கும். அதனால் துவா கேட்பதை நம்ம அதிகமாக வச்சுக்கணும். அமல்கள் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, துவா கேட்டு பாருங்க. முதல்ல அல்லாஹ்விடத்துல பேசி பாருங்க. நம்ம முன்னாடி ஒருத்தன் இருக்கான், எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சு பாருங்க. உங்களுக்கு செருப்பு வார இருந்தால் கூட கேட்க சொல்லி அல்லாஹ் சொல்கிறானே, அப்படி இருக்கும்போது பொழுதன்னைக்கு அல்லாஹ்விடத்துல பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்துல ஒரு நெருக்கம் உண்டாகும். உங்களுக்கு ஒரு உள்ளத்துல அதி பயங்கரமான ஒரு சக்தி அல்லாஹ் தருவான். அதற்கு பிறகு நீங்க பாருங்க, உங்களுடைய கல்வை போல வேற யாருடைய கல்பும் இருக்காது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, ரொம்ப நம்பிக்கையாக இருப்பீங்க, ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. ஏன்னா இந்த அமல்களையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்ம ரொம்ப அறிவாக இருக்கலாம், ரொம்ப சிறந்த யோசனைகளை நம்ம செய்ய முடியும், திட்டமிடல் நமக்கு தொடங்கிரும். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னாலே நமக்கு நல்ல நேரம் தொடங்கிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நம்மளோட வாழ்க்கை மாறப்போகுதுன்னு அர்த்தம். யாரெல்லாம் இந்த ஐந்து விஷயங்களை செய்கிறீங்களோ அல்ஹம்துலில்லாஹ், செஞ்ச உடனே செய்ய தோணும் போதே உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டுருங்க. நல்லமல் செய்கிறீங்களா, அதற்கு பிறகு துவா கேளுங்க. இஸ்திக்ஃபார் செய்கிறீங்களா, துவா கேளுங்க. நன்றி செலுத்துறீங்களா, துவா கேளுங்க. உங்களுக்கு சோதனை வருதா, நீங்கள் உடனே துவாவை கேட்டுருங்க. அடுத்தது நீங்கள் துவாவை அதிகப்படுத்துங்க, நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. நல்ல நேரம் உங்களுக்கு தொடங்கிருச்சு. நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த வாழ்க்கை நீங்கள் வாழ போகிறீங்க. ஏன்னா எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. தைரியம், தன்னம்பிக்கை, அழகு, அறிவுன்னு எல்லாம் கிடைக்கும்போது நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் வாழ முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இனிமே எந்த ஒரு பெண்களும் எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. இந்த உலகத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் உங்களோட வாழ்க்கையில் கொண்டு வாங்க. அல்லாஹாலா உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தருவான். நீங்கள் இந்த உலகத்தில் ரொம்ப திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா என்னுடைய கமெண்ட்டை எடுத்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் அவங்களுடைய போராட்டத்தை தான் சொல்கிறாங்க. நிறைய பெண்கள் ஆசைகளை கேட்கறதில்ல. நிறைய பெண்கள் அவங்களுடைய கஷ்டத்தை தான் சொல்கிறாங்க. என்னுடைய இந்த கஷ்டம் நீங்கினா போதும் அப்படிங்கிறாங்க. இந்த கடன் நீங்கினா போதும், இந்த நோய் நீங்கினா போதும், குடும்பத்தில் இந்த பிரச்சனை தீந்தா போதும், இந்த அன்பு கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிவு அவங்களுக்காக தான் போடப்பட்டது. எனவே அதிக அளவு பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதற்கு பிறகு கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை சோதிக்க மாட்டான். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்வேன். இது திருக்குரானில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு துவா செய்யுங்க. அப்படியே உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குற எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் லைக் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த பதிவு மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் அதிக அளவு முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ள முடியும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.